பாதம் போற்றி போற்றிப்போம். சாமி, வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது. நான் வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது. ஆனால் வேலைக்கு போகிறேன், மறுபடியும் நைட்டும் வேலைக்கு போகிறேன். ஏன்னா எல்லோரும் ஏமாற்றிட்டுருக்காங்க. அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க எல்லாமே.
ஒன்றுமே கேட்க மாட்டேங்க.
என்ன சாமி?
மேலே வாங்க,
ஹலோ.
இங்கே பக்கத்தில் இருங்க, யாராச்சும் அவர் பக்கத்தில். பலமா சா பலமா சொல்லுங்க.
ஆ ஆ சாமி வணக்கம்.
ஆ
ஓம் அகத்தியர் பாதம் போற்றி போற்றிப்போம். வாழ்க்கையே வந்து போராட்டமாக இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் மீறிட்டு தான் வந்துகிட்ருக்கேன். எனக்கு முன்னாடி நல்லா பேசுகிறாங்க, என்கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறம் எதுவுமே திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க. கூட பிறந்தவங்களும் சரி, நண்பர்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி. ஆனால் வாழ்க்கையில் நிறைய சம்பாரித்தேன். ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட வந்து இருக்கிறது வந்து என்னுடைய தைரியம் மட்டும்தான். யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நான் வாங்கிட்டு ஏமாற்றலை. எனக்கே தெரியும், நல்லா தெரியும். ஆனால் என்கிட்டேருந்து வாங்கினவங்க யாருமே அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைய சூழ்நிலை வந்து அம்மா அப்பா இறந்து நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு. நான் இன்னும் சொத்தை பிரித்து கொடுக்கல. என்ன காரணம், நடுத்தம்பி வந்து ஒரு பெரிய ஒரு லேண்டை வந்து அவர் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அப்பா இருக்கும்போது அவருக்கு சரக்கை வாங்கி கொடுத்து எல் எழுதி வாங்கிட்டார்.
இளங்கோ, நீங்கள் இங்கே வாங்க. அவர் சொல்லுது அதிருது, ஒன்றும் கேட்க மாட்டேங்கு. அதாவது சொல்லி அந்த சாரத்தை சொல்லிருங்க.
சரணம். இவர் வந்து சமீபத்தில் ஒரு வீடு கட்டினார். அதனால் கடன் நிறைய ஆயிடுச்சு. க கட்டலை, அதுக்கு கடன் நிறையா இருக்குது. மேலும் வந்து நிறைய பேர் இவங்க சொந்த பந்தம் சுற்றி இருக்கவங்களாம் நிறைய ஏமாற்றிட்டேன் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க.
ரொம்ப பேர்கிட்ட
ஏமாற்றுறதா இருக்குது அப்படின்னு குடும்பத்துக்குள்ளேயும் வெளியிலையும் ஏமாந்துட்டேன். என்னால் ஒன்றும் உயர முடியல, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய இது வினை, என்னோடய கஷ்டங்கள் தீர இதுக்கு அது பரிகாரம் அணு.
எங்கேருந்து வராங்க?
இங்கே இங்கே தான் வேலை பார்க்குறாரு, கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறாரு. பிஹெச்எல்ல கான்ட்ராக்ட் லேபராக வேலை பார்க்குறாரு.
பேரு பேரு
பேர் வந்து பிரகாஷ். இவர் பேர் ஞானப்பிரகாஷ ஞானப்பிரகாஷ். ஆனால் வந்து இங்கே வேலை பா இங்கே சுற்றி சுற்றி தான் இருக்கார். அதனால் அவருடைய கஷ்டங்கள் தீர அனுகிரகத்தை எதிர்பார்க்குறாரு ஐயா.
ஒரு பெருவிழா சஷ்டி திதி என்று சபை நாடி வர அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சஷ்டி திதி என்று சபை நாடி வந்து சீடன் சொல் கேட்டு அது என்று நடைபெறுகின்றது என்பதை அறிந்து கொண்டு புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு திருநீர் பெற்றுச் செல். நிச்சயமாக நிலை படிப்படியாக மாற்றம் பெறும். சபை நாடி வந்த தினமதிலிருந்து என்று ஆசி வழங்குகின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதிஷாய நம.
நீங்கள்.